காதலும் சில கேள்விகளும் பாலின சமத்துவத்தை நோக்கிச் செல்ல கேள்வி ஒன்பது. பொண்ணுங்களை புரிஞ்சுக்க முடியல. கேள்வியே இதுதாங்க. இதற்கான விளக்கத்தை ஆண் என்கிற புரிதலில் எழுதுவதாக தோழர் ராஜசங்கீதன் சொல்கிறார். உங்களை நீங்கள் புரிந்து கொண்டு விட்டீர்களா? உங்களின் நண்பர்களை, சகோதர சகோதரிகளை, உலகத்தை? பெண் மட்டுமல்ல, நமக்கு இஸ்லாமியர்களை புரிந்து கொள்ள முடியாது, கிறிஸ்தவர்களை புரிந்து கொள்ள முடியாது, பட்டியல் சாதியினரை புரிந்து கொள்ள முடியாது, பழங்குடியினரை புரிந்து கொள்ள முடியாது. காரணம், அவர்களின் வாழ்க்கை, வரலாறு, சமூகம் ஆகியவற்றை புரிந்து கொள்ள நாம் முயன்றதே இல்லை. நம் வாழ்க்கையில் அவர்களை நமக்கு இணையான சக மனிதர்களாக இருத்தி அவதானித்ததே இல்லை. புரிதல் வர அடிப்படையில் நாம் எஃபர்ட் போட வேண்டும். எஃபர்ட் என்பது என்ன? நாம் அறிந்த ஒருவர் நமக்கு உவப்பில்லாத வகையில் நம்மிடம் நடந்து கொள்கிறாரெனில் ஏன் அவர் அப்படி நடந்து கொள்கிறார் என சிந்திப்பதே எஃபர்ட். எஃபர்ட் என்கிற பெயரில் மூக்கு நுழைக்கும் வேலையை செய்ய வேண்டாம். அது எஃபர்ட் அல்ல, காரியத்தை கெடுக்கும் வேலை. ஆனால் மூக்கு நுழைப்பதையே நாம் எஃபர்ட் என நினைத்துக் கொள்கிறோம். ஒரு பெண் கோபத்தில் இருந்தால், துயரத்தில் இருந்தால், முன்னுக்கு பின் முரணாக பேசினால் அவை உங்களுக்கு உவப்பு தரும் விஷயங்களாக இல்லாமல் இருக்கலாம். உடனே அந்த நிலையை களைகிறேன் பேர்வழி என அவரை இயல்பாக்க முயலுவதாக நீங்கள் செய்யும் எல்லாமும் எரிச்சலைத்தான் வரவழைக்கும். புரிதலுக்கான அடுத்த விஷயம் எம்பத்தி கொள்வது. அவரின் இடத்திலிருந்து யோசித்து பார்ப்பது. அதாவது யோசித்துத்தான் பார்க்க வேண்டும், அப்போதும் மூக்கை நுழைக்க கூடாது. அடுத்ததாக, நீங்கள் முற்றிலும் வேறொரு பாலினம். சமூக ரீதியாக உங்களுக்கு கொடுக்கப்படும் உரிமை, முன்னுரிமை, சலுகை, தனிச்சலுகை, பேச்சுரிமை போன்ற பல விஷயங்கள் பெண் பாலினத்துக்கு இச்சமூகம் கொடுப்பதில்லை. இன்னும் சற்று வகுத்து பார்க்கையில் அப்பெண்ணுக்கான சாதி, வர்க்கம் போன்றவை கொடுக்கும் சமூக சூழல்களையும் உளவியல்களையும் நீங்கள் புரிந்து கொள்ளும் வாய்ப்பே இல்லை. பாலினமாக ஒரு பெண் சந்திக்கும் சமூக ரீதியான ஒடுக்குமுறை, சாதி ரீதியாகவும் வர்க்க ரீதியாகவும் அவர் கொள்கிற ஒடுக்குமுறைகள் எல்லாவற்றையும் தாண்டித்தான் அவரை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதற்கு முதலில் நீங்கள் அந்த ஒடுக்குமுறைகள் பற்றிய புரிதலையும் சமூகம் பற்றிய புரிதலையும் பெற்றிருக்க வேண்டும். இப்புரிதல்கள் எதையும் பெறாமலும் பெற முயற்சிக்காமலும் பெண்ணை புரிந்து கொள்ள முடியவில்லை என்பது சரியாக இருக்காது. கோகுலத்தில் சீத்தை படத்தில் இறுதி காட்சியில் பணக்காரரான கார்த்திக் பாத்திரம் அவசரமாக ஒரு பேருந்தில் ஏறும். கண்டக்டர் டிக்கெட் கேட்பார். கார்த்திக் ரொக்க பணம் பயன்படுத்தாத அளவுக்கு பணக்காரர். உடனே பர்சில் இருக்கும் டெபிட் கிரெடிட் கார்டுகளை எடுத்து நீட்டுவார். கண்டக்டர் அவற்றை ஏற்க முடியாது என கூறுவார். அப்போது கார்த்திக், இந்த கண்டக்டர்களை புரிந்து கொள்ளவே முடியவில்லை என கூறியிருந்தால் எப்படி இருக்கும்? அதைத்தான் நாம் காலங்காலமாக செய்து வருகிறோம். நமக்கென ஒரு பிரிவிலேஜ் இருக்கிறது, சாதி சலுகை இருக்கிறது, வர்க்க சலுகை இருக்கிறது, பாலின சலுகை இருக்கிறது. அவற்றை உதறி தள்ளாமல் பெண்ணை புரிந்து கொள்ள முடியாது. அவற்றை புரிய முதலில் நீங்கள் உங்களுக்கு இருக்கும் அனுகூலங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு உங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அடிப்படையில் பெண்ணை புரிந்து கொள்ள ஆணையும் ஆண் தன்மையையும் ஆண் மைய சமூகத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு ஏன் பெண்ணை புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். கஷ்டம்தான் பஸ். கட்டுரை தொடர்கள், நாவல்கள், சிறுகதைகள், பெண் ஆளுமைகளின் அதிரடியான நேர்காணல்கள், பெண்களை பற்றிய சுவாரஸ்யமான சிறு சிறு தகவல்கள் வரிசையாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. Her stories Tamil மற்றும் her stories ஃபேக்ட்ஸ் சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.